பிஷப் ஹீபர் கல்லூரியில் உள்ள உயிர் தகவலியல் துறையின் மெகா பங்க் என்ற மாவட்ட அளவிலான அறிவியல் சார்ந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இவ்விழா அறிவியல் சார்ந்த மேற்படிப்பில் மாணவர்கள் அதிகம் சேர்ந்து படிக்க வேண்டும் என்பதற்காக அறிவியல் சார்ந்த பல போட்டிகளை ஏற்பாடு செய்திருந்தனர். சுமார் 200 மாணவர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். கல்லூரியின் துணை முதல்வர் முனைவர் ரவிதாஸ் அவர்கள் முதன்மை உரையாற்றினார். இன்றைய சூழ்நிலையில் அறிவியலின் தேவை பற்றியும் பிஷப் ஹீபர் கல்லூரியின் சிறப்பு பற்றியும் விவரித்தார். சிறப்பு விருந்தினராக தேசிய பள்ளி கல்லூரியின் ஓய்வு பெற்ற வேதியியல் துறை விரிவுரையாளர் சந்திரசேகர் அவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அறிவியலின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். அவரது கேள்விகளுக்கு பதிலளித்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகளையும் தந்தார். உயிர் தகவலியல் துறையின் முதல்வர் முனைவர் அகிலா அவர்கள் விழாவுக்கு வந்திருந்த அனைவரையும் வரவேற்றார். இறுதியில் கணினி அறிவியல் துறையின் சுயநிதி பிரிவு 2 முதல்வர் முனைவர் சோஃபர் ஸ்மைல் டேவிட் அவர்கள் சிறப்புரையாற்றியும் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசினை வழங்கினார். அனைத்து போட்டிகளிலும் கலந்து வென்ற காவிரி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சாம்பியன் பட்டத்தை பெற்றனர்.
I now welcome Dr. C. Ravidas, Vice Principal, Self-Finance and Thank you, sir.
Associate Professor, Department of Physics, Bishop Heber, to deliver the presidential address. Please, sir.
Education consultant, retired faculty from National College Higher Secondary School, Trichy, and those who have accompanied along with the students, the teachers from different schools. Very good morning and warm greetings to all of you gathered here. I thank and praise God Almighty who enabled us together as a family to witnessing the great event, this lenders to the academic excellence in the history of the department.
I am really privileged to be appreciate and congratulate the department head as well as the faculty members who are the initiatives to conduct this wonderful event for the benefit of the school students.
Gone on to excel in various disciplines including engineering, medicine, psychology and accountancy.
ஏனெனில் நீங்களாக இன்னைக்கு இந்த மாடல் பண்ணி இப்போ வரும்போது பார்த்தேன், நிறைய பேர் உங்க கையில நீங்க எக்ஸிபிட் பண்றதுக்கு நிறைய கொண்டு வந்திருக்கீங்க. காம்படிஷனை கலந்துக்கிறதுக்கு உங்களை தயார்படுத்தி வந்திருக்கீங்க. நீங்கள் உண்மையிலே வெற்றியாளர்கள். வைஸ் கேப்டன் கெட் டவுன் சொல்லி அப்படி வைஸ் கேப்டனா இறங்கினவர் நீல்ஸ் ஆம்ஸ்ட்ராங். உலக வரலாற்றில் நிலவில் இறங்கிய முதல் மனிதன்ற பேரு யாருக்கு கிடைச்சிருக்கணும்? ஒரு 30 வினாடிகள்ல அந்த வாய்ப்பு நீல்ஸ் ஆம்ஸ்ட்ராங்குக்கு போச்சு. என்னன்னு சிறந்த அன்பான மாணவர்களே, சுப்ரியா, சுப்ரியாவுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. எதுக்காக கைத்தட்டு தெரியுமா? கைத்தட்டு எதுக்காக? தயக்கம் காட்டாம உடனே ஓடி வந்துட்டாங்க பாருங்க, இல்லையா? குட். 3000 கச்சேரிகள் நடத்தியிருக்கிறாரு அந்த கிருஷ்ணமூர்த்தின்னு சொன்னா நமக்கும் அவருக்கும் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான தன்னம்பிக்கையான ஒரு போராளி எப்படி ஜெயிச்சிருக்கார் பாருங்க. 3000 கச்சேரிகள் நடத்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் நைக்குன்னு ஒருத்தரை பார்த்தேன் ஆஸ்திரேலியால, அவருக்கு 2 கை கிடையாது, 2 கால் கிடையாது. ஆனா அவர் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கன்சல்டன்ட்ல, ஒரு கம்பெனில கன்சல்டன்டா இருக்காரு. 5 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாரு. அவரை பார்த்து தான் நான் இந்த வயதுல பாட ஆரம்பிச்சேன். என்னை போல அவர் இருக்காரா, அவரை போல நான் இருக்கிறான்னு தெரியல, ஆனா சாதிக்க முடியும் என்ற ஒரு வெறி என்னிடம் இருந்தது, சாதித்தேன்னு சொல்றாரு. நமக்கு எல்லா
Event a resounding success. To our honored chief guest, Mr. Chandrasekhar Dave, I express my heartfelt gratitude for your presence and the insight.
To all the winners and participants.